இருக்குது. அது நம்முடைய காவல்துறை அவர்கிட்ட பேசுங்க. சரி, அவர்கிட்ட பேசுங்க. அண்ணா வாங்க, டக்குன்னு வாங்க கொஞ்சம். வேகை பிரதேச மியூசிக் என்ன போடுப்பா, ப்ளே பண்ணுப்பா. நான் ராஜ்குமார் கொஞ்சம் மேல வாங்க, மேல வாங்க, எல்லாரும் வாங்க. தெரியல, கண்ணு தெரியல, இங்க இருந்து பார்த்தா லைட்டு எப்படிதான் டான்ஸ் ஆடுறாங்கன்னு தெரியல.
நேற்றைய நிகழ்ச்சியை மிஞ்சுமா, இது அதை மிஞ்சுமா என்கிற அளவுக்கு மிக பெரிய விமர்சனமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற போது வினோபா நகர் ஒரு வினோதமான ஊர் என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையில் இங்கே இருக்கின்ற இளைஞர் தம்பிமார்கள் மிக சிறப்பாக நடத்தினார்கள். எல்லாரும் ஆட்டம் போட்டாங்க, எங்களை தவிர. நாங்கள் காலிலே ஆட்டம் போட்டோம், சேரில் உட்காந்துன்னு காலிலே ஆட்டம் போடுறோம், கையிலையும் காலையும் தட்டின்னு இருக்கிறோம். எங்களுக்கும் ஆடணும்னு ஆசை இருந்தது, முடியல. அதனால் அத்தனை பேரும் ஆட்டம் போட்டாங்க. பார்த்தோம், சுற்றி பார்த்தோம். உள்ளபடியே பெரிய நிகழ்ச்சி இது. மழை வந்தது, மழை வந்தாலும் பிசு பிசுத்து போயிடுச்சு. பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை பார்த்து இப்போ கூட மழை தூர்ச்சி, ஒன்றும் இல்லை, அதனால முடியல, அது பெய்ய முடியல. கானமழை பெய்தது. மிக அழகான முறையிலே இங்கே இசை நிகழ்ச்சி அமைத்து தந்த, நடன நிகழ்ச்சி அமைத்து தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. PAR வேங்கை பிரதர்ஸ் என்ற பெயரில் மிக சிறப்பான முறையிலே 3 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, வாழ்க அந்த தம்பிமார்கள், வளர்க அந்த குழு என கூறி அனைத்து இளைஞரணி தம்பிமார்களும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை இனிதே முடிக்கிறோம் என்று நினைக்கிறேன். அது முடிவு அவர்களிடத்தில்.
நன்றி. சுத்தமா சால்வை
நான் இது வரைக்கும் ஸ்டேஜில் பேசுனதே கிடையாது. எங்களுக்கு எல்லாமே வே ராஜேந்திரன் மட்டும்தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். ஏன் தெரியுங்களா? இந்த அளவுக்கு இளைஞருங்களோ பசங்களோ நான் இது வரைக்கும் ஸ்டேஜ் ஃபியர் இதே கிடையாது, நான் பேசுனதே கிடையாது. இது ஒரு வார்த்தை நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். என்ன தெரியுங்களா? இது வரைக்கும் கட்சி கட்சி வேற, அது வேற விஷயம் போயிட்டு இருக்கும். இந்த இளைஞர்களை ஒன்னா திரட்டி இந்த திருவிழா திருவிழான்ட்டு ஒரே மனுஷன் இன்னைக்கும் கஷ்டப்பட்டுக்கிற ஒரே ஆளு எங்களுக்கு குருநாதரா இருக்கிறாரா, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு அப்பாவா இருக்கட்டும் குருநாதரா இருக்கட்டும் எல்லாருமே எங்களுக்கு வே ராஜேந்திரன் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ பேரை ஒன்னா சேர்ந்து பண்றோம்னா அவர் ஒரு நாள் மட்டும்தான் திரட்ட முடியும், பண்ண முடியும். அந்த விஷயத்துக்கு எனக்கு என் நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க. அதுக்கு வெற்றி. நன்றி நன்றி, அவ்வளவுதான்.
சால்வை போட்டுருந்தா, சால்வை போட்டுருந்தா. அண்ணன் சந்திரன் அவர்களுக்கு சுந்தரன் ரகுநாதன் என்னண்ணா சந்திரன் போண்ணா போண்ணா போண்ணா. சந்திரன் அவர்களுக்கு ரகுநாதன் போடுவார்கள். அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு KP Rajkumar போடணும். அப்படியே சால்வை போட்டு இல்லைங்க. அண்ணன் சுந்தரன் அவர்களுக்கு தனனா சுந்தரனுக்கு சால்வை போட்டுருங்க. வாங்க.
ஓகே, நன்றி. வேற யாருன்னா பேசணுமா? போன் அண்ணா குகனண்ணா போட்டுருங்க.
அப்படியே இருங்க.
யாருக்கு போட்டுருது? ரகுனுக்கு போட்டுருங்க. அவ்வளோதான், போட்டு.
மதிய அன்பருக்கு யாரு? ராஜ்குமார், ராஜ்குமார் ஹீரோ ராஜ்குமாருக்கு மதிய அன்பு. போட்டோ எடுத்துக்கலாமா? வேற யாருக்கு? வேற யாருன்னா மிஸ் பண்ணட்டுமா? சம்பத், நண்பர் சம்பத் அவர்கள், பாண்டி அவர்கள் சம்பத் அவர்களுக்கு சாலை அணிவிக்கிறார். நன்றி. வேற யாருன்னா மிஸ் பண்ணிட்டோமாப்பா?
இந்த கேரளா டீம் அலோகா டீம் மட்டும். ஓகே ஓகே, கை தட்டு, மியூசிக் போடுப்பா. அண்ணா வித்யா கொண்டு போட்டுருங்க. அண்ணா வித்யா கொண்டு போட்டுருங்க. அவங்க மிஸ்ஸஸ் அது அந்த பாப்பாக்கு. முருகா மாஸ்டர் எங்க? Muruga master, Muruga, okay thank you Muruga master. நன்றி நன்றி.
எங்களுக்கெல்லாம் சால்வை போட்டு மகிழ்ந்த நாங்கள் எப்பவுமே புகழ் புருஷோத்தம் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி எடுத்தால் அதை சிறப்பாக செய்கிற ஒரு திறமை புருஷோத்தமனுக்கு இருக்குது. எல்லாரும் வர பேசணும்னு பார்த்தா பெருமையாக பேசலாம், நேரம் இல்லை. புகழ் புருஷோத்தவர்களுக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பில், இங்கே குவிந்திருக்கிற உங்களின் சார்பில் இந்த மாலையை, இந்த சால்வையை அணிவிக்கிறேன்.
வெளியூர்காரங்களுக்கு பேமெண்ட் முடிஞ்சிடுச்சு. இப்ப உள்ளூர்காரங்க வந்துட்டாங்க உள்ள.
ரெடி வா சஞ்சு வா. அவங்க டாடி இங்க வெயிட் பண்றாங்க, டான்ஸ் ஆடுறதுக்கு ஆள் இல்லை கம்பெனிக்கு. ப்ளீஸ் சின்ன பசங்க வேணாம். ஏய் இரு, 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 இரு. தம்பிடா கொஞ்ச நேரம் இருடா. இந்த பெருசுங்களை போயிட்டு நான் அப்புறம் நம்ம ஆடிக்கலாம். இதில் வெயிட் பண்ணு. நீ கொஞ்ச நேரம் ஆடுங்க, அப்புறம் ஏற்றி விடலாம். வேணான்ட்டீங்களா? சரி வாங்க, ஆசை இருக்கிறவங்க வாங்க. எல்லாருக்கும் இந்த ஸ்டேஜ் ஃப்ரீ. இனிமேட்டு ஸ்டேஜ் ஒரே பார்த்துங்க, ஆர்டிஸ்ட் சொல்லிட்டு போயிருக்காரு. பா, டக்குன்னு போட்டு முடிச்சிருப்பா. போட்டுப்பா, எதுனா ஃபாஸ்ட் போயிட்டு எதுனா போட்டு விடு. என்ன வேணும்ப்பா?